எந்த ஆவியினால சொல்லியிருக்கிறாங்க? நம்ம பரிசுத்த ஆவியினுடைய வெளிப்பாட்டிலே சொல்லியிருக்கிறாங்க. பரியாசம் செய்கிறவன் என் பிள்ளையோடு வளரக்கூடாது. நம்ம ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் சொல்லுகிறது எல்லாமே சரிதான். வளர்ப்பு எப்படி இருக்குது பாருங்க. பரியாசம் தேவ சமூகத்தில் இருக்கிறதே, இங்கே வளர்ச்சி இருக்காது, உங்களுக்கு இகழ்ச்சி இருக்கும். பரியாசம், பரியாசம் என்பது அது ரொம்ப பெரிய காரியம். கர்த்தருக்கு பொல்லாப்பான காரியம் சொல்ல வரேன். அதோடு இருந்தால் பிள்ளை வளர்ச்சியிலே கரைப்பற்றும். பரியாசக்காரோடு நீங்கள் அமருகிறீர்கள் என்றால் உங்கள் தேவனுடைய ஐக்கியம், உங்கள் தேவபக்தி கரைப்பற்றும். அது மட்டும் இல்லை, ஆகார் இதை செய்யலை. ஆனால் எகிப்து தேசத்தாகிய அவள் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேல் பரியாசம் பண்றான். இவனுடைய அடையாளம் என்ன? ஆபிரகாமுடைய குமாரன். இவனுடைய அடையாளம் என்ன? எகிப்து தேசத்தால். ரெண்டுமே சுத்திகரிக்கப்பட வேண்டிய காரியம். இந்த குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர் தானே ஆகார் என்று எழுதப்படவில்லை. இன்னும் அது எகிப்தாகவே இருக்குது. எத்தனை வருஷம் சபைக்கு வந்தாலும் அடையாளத்தை அழிக்காது. மன ரீதியான அடையாளம் சொல்கிறேன், சரீர ரீதியான அடையாளம் சொல்கிறேன், உரையாடல் ரீதியான அடையாளம் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் அந்த அடையாளம் இருந்து கொண்டிருக்கும். அந்த அடையாளத்தை சபையும் வரவேற்கும். ஆனால் சத்திய ஆவியானவர் அதை அனுமதிக்க மாட்டார். உங்களை நீங்களே இன்று சோதித்து பார்த்து சுத்திகரித்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்ட நாளை தேவனுடைய அற்புதத்தை காண்பீர்கள். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களுடைய சம்பாத்தியம் பெருக வேண்டும், உங்கள் சரீரத்து சுகம் வர வேண்டும், உங்களுக்கு விடுதலையோடு நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் சத்தியம் என்ன போதிக்கிறது என்பதற்குள்ளே வந்தால்தான் உங்களுக்கு தெரியும். நாளை திருவிருந்து, இது ஒரு விருந்து. இந்த விருந்து கொடுத்து முடித்த உடனே ஆகார் அனுப்பிவிடப்படுகிறான், இஸ்மவேல் அனுப்பிவிடப்படுகிறான். இத்தனை ஆண்டுகள் இருந்தாங்களே, இத்தனை ஆண்டுகள் நம்மோடு இருந்தார்களே என்பதெல்லாம் காரியம் இல்லை. அனுப்பு, தேவனே சொல்லுகிறார், துருத்தியில தண்ணீரை கொடுத்து அனுப்பி விடுகிறான். பரியாசம் பண்ணனுக்கு உரிய கடன் காரியம் என்ன? அவனுக்கு வந்த பலன் என்ன? பரியாசம் பண்ணுகிறதை கண்டிக்காததுனாலே வந்த பலன் என்ன? ஆகார், இஸ்மவேல் வயது எவ்வளோ வித்தியாசம் இருக்கும்? தாய் தானே, கண்டிக்கலாம் இல்லையா? கண்டிக்காதவர்கள், பரியாசத்தை கண்டிக்காதவர்களுக்கும் நிரந்தர வனாந்தரம். வனாந்தரம் மட்டும் இல்லை, வனம், மிருகங்களோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கை. இவனுக்கு அதை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை. கண்டிக்காவிட்டாலும் உனக்கு வனவாசம் வந்துடும், கண்டித்தால் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வரும். செய்ய தவறிட்டா, இவனுக்கு எவ்வளோ நேரம் கொடுத்தாச்சு, செய்ய தவறிட்டா.